ஆலடிப்பட்டி ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி கோவில் பங்குனி தேரோட்டம் கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் ஆலடிப்பட்டியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி அன்னை யோகாம்பிகை திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆவணி மாதம் மற்றும் பங்குனி மாதம் ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி அன்னை யோகாம்பிகைக்கு 10 நாள் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு பங்குனி திருவிழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி விழாவின் 10ஆம் நாள் நிகழ்வாக நேற்று 26ஆம் தேதி மாலை 5 மணியளவில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. முதலில் புறப்பட்ட விநாயகர் தேர் கோவிலின் 4 வீதிகளையும் சுற்றி வந்தது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி எழுந்தருளிய பெரிய தேரில் சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பக்தர்கள் பெரிய தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். பெரிய தேர் புறப்பட்ட சிறிது நேரத்தில் அன்னை யோகாம்பிகை எழுந்தருளிய சிறிய தேரை பெண்கள் மட்டும் வடம் பிடித்து இழுத்து சென்றனர். இந்த இரண்டு தேர்களும் கோவிலின் 4 வீதிகளையும் சுற்றி வந்து நிலையை அடைந்தது. தேர் நிலையை அடைந்ததும் பக்தர்கள் கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தேரின் மீது உப்பு மிளகுகளை வீசி நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து தேரில் இருந்து ஸ்ரீ வைத்திலிங்க சுவாமி, அன்னை யோகாம்பிகை ஆகியோர் பல்லக்கில் கோவிலுக்கு புறப்பட்டுச் சென்றனர். கோவிலில் சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை ட்ரஸ்டி PV Subramaniya Umapathi செய்திருந்தார்.